திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம், அத்தியாயம் 6. பரபரப்பாக தென்பட்டு கொண்டிருந்தது அந்த வீடு. வீட்டு கொல்லையிலிருந்து வாசல் நிலைக்கால் வரை கூட்டி மெழுகி மாக்கோலம் போட்டு முடித்திருந்தாள் புவனா. ஒழுங்கில்லாமல் சுவரில் மாட்டியிருந்த படங்களையெல்லாம் கழட்டி மாட்டி தூர நின்று அழகாக பார்த்தபடி ரசித்து கொண்டிருந்தாள் சாந்தி. கட்டிலின் மேல் கிடந்த படுக்கை மடக்கி வைத்ததும் கட்டிலுக்கு கீழே தலையை காட்டி கொண்டிருந்த விளக்கு மாற்றை உள்ளே தள்ளிவிட்டும் பிசிறு தட்டி கொண்டிருந்த சொச்ச விஷயங்களை கவனித்து நேர்படுத்தி கொண்டிருந்தாள் காமாட்சி. அடியே புவனா, கணேஷ் வந்துட்டானா பாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறா, இந்த நேரத்தில் போனால் போன இடம்னு இருந்தால் எப்படி? இந்த வீட்டுக்குன்னு உள்ள ஒரே ஆம்பளை பிள்ளைக்கு இருக்கிறதை பாருன்னு அக்கம் பக்கம் சிரிக்க போகுது. நடுநடுவே இப்படி ஒரு ஆலாபனை வேற அவளிடம். புவனாவோ சாந்தியோ அதை லட்சியம் செய்த மாதிரியே தெரியவில்லை. பொழப்பில்லை அந்த அம்மாவுக்கு. ஒவ்வொரு தடவை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போதும் இப்படி குதிக்கிறதே வழக்கமாக போச்சு என்று புவனா உதட்டை சுழித்து கொண்டு பேச சாந்தியின் சிரமோ அதை ஆமோதித்தது. சந்தை மாட்டை விட கேவலம்டி நம்ம பொழப்பு. எவன் வந்தாலும் விழுந்து கும்பிடணும், அழகி போட்டியில் சுற்றி வந்து உடம்பை காட்டுற மாதிரி ஆடணும் பாடணும், கொலு பொம்மை மாதிரி உட்காரணும், கோணை சாப்பிட்ற மாதிரி கண்ணாலேயே நம்மளை சாப்பிட்டுட்டு ஊருக்கு போய் தகவல் தெரிவிக்கிறோம்னு சஸ்பென்ஸோடு வந்தவங்க கிளம்பிடுவாங்க. நாம் இங்கே பரீட்சை எழுதின ஸ்டூடெண்ட் மாதிரி ரிசல்ட்டுக்காக காத்திருக்கணும். கடைசியில் பதிலே வராது. வழக்கமாக நடக்கிறது தானே, இன்றைக்கி மட்டும் என்ன புதுசாக நடந்துட போகுது? சாந்தியும் ஒரு பக்கம் மேல் மாதிரி புலம்ப வாசல் பக்கம் சைக்கிள் சத்தம் கேட்டது. எட்டி பார்த்தாள். கணேஷ் வந்து கொண்டிருந்தான். கையில் ஒயர் கூடையுடன் அதில் பிதுங்கி வழியும் பூப்பழங்களுடன் வீட்டுக்குள் நுழைந்தவன் வீட்டின் ஒய்யாரத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு நக்கலாக சிரித்தான். நானும் தினமும் தலையால் அடிச்சுப்பேன், வீட்டை சுத்தமாக வைங்கடின்னு. ஒரு பொண்ணுக்கு 3 பொண்ணுங்க இருக்கிற வீடு இது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா கோயிலுக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கணும்னு தினமும் சொல்லுவேன். அப்போ எவளும் கேட்கல. இப்போ மாப்பிள்ளை வரப்போகிறான்னு உடனே எங்கிருந்து வந்துச்சு இந்த சுறுசுறுப்பும் அக்கறையும்? கிள்ளுதலான பேச்சோடு கருத்தோடும் கூடைக்குள்ளிருந்து பூப்பந்தை வெளியே எடுத்தபடி மைதிலியை தேடினான். மைதிலி கல்யாண பொண்ணுக்கான வெட்கத்தோடு மௌனத்தோடும் பக்கத்து அறையில் ஜன்னலோரமாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள். ஜன்னலுக்கு அப்பால் வீதி தெரிந்தது. நினைவு தெரிந்த நாளாக துளி கூட மாறாத அந்த வீதியின் ஒவ்வொரு அசைவும் மைதிலிக்கு அத்துபடி என்றே சொல்ல வேண்டும். அதிலும் 4 வீடு தள்ளி இருக்கும் நாமகிரி பற்றியும் திண்ணை வீட்டு சரோஜா பற்றியும் அணுசுத்தமாக தெரியும். வம்பு பேசுவதற்காகவே ஒரு ஜென்மம் எடுத்த மாதிரியான பாத்திரங்கள்.
ஏ மைதிலி, உன்னை பெண் போக்க வர போகிறாங்களாம்ல? ஆமாம், இந்த இடமாவது படிஞ்சிடுமா? இல்லை போன தடவை வந்தவன் சொன்ன மாதிரி கொஞ்சம் கருப்பு, அதனால 10 பவுன் கூட போட்டால் யோசிக்கலாம்னு சொல்லுவாங்களா? ஏக்கா நீ வேற, போன தடவை வந்தவன் மைதிலி கருப்புங்கிறதுக்காக வேண்டான்னு சொல்லலை. அவனுக்கு மைதிலியை விட புவனாவை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதான் அவன் அப்படி டைவ் அடிச்சிட்டான். தொடரும்.